அந்த
பைய பையில பாட்டி பைய பைய அத்திரத பைய கொண்டா. பையல் பாருங்க, சரியான பெரிய மீன் நம்ம பிடிச்சாச்சு. அடுத்து பையில் அத்துப்படாத, பொறுமையா பொறுமையா பொறுமையா.
அக்கல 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 மூஞ்சிலே நினைச்சேன் பெருசுன்னு, அதே மாதிரி பெருசு.
இதான் பாரதி சரியான மீன் தான். கொண்டா கொண்டா. பைய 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 பைய. வாங்க நண்பர்களே, தூண்டி போட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு ஒரு மீன் மாட்டிருக்கு. பாருங்க, என்ன மீன் தெரியலையே. ஆஹா, இங்கே பாருங்கள், கேட் பீஸ்ன்னு நினைக்கிறேங்க. வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சின்ன மீன் தான், நாங்கள் பாருங்கள் நல்லா சூப்பராக மாட்டிருக்கு. ஒரு மீன் மாட்டிருக்கு ரொம்ப நேரம் கழிச்சு. பாருங்கள், கேட் பீஸ் மீன் நினைக்கிறேங்க இது. ஆமாம், அதே தான், சின்ன மீன். ஆனால் ஓகே, சூப்பராக ஒரு மீன் ஒன்றுக்கு போட்டு 15 நிமிஷம் கழித்து மாட்டிருக்கேங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பரவாயில்ல, பயங்கரமாக சூட்டி இருக்குதுங்க. பார்த்தீங்களா, துள்ளுது பயங்கரமாக. இதோட பெருசாலாம் கிடக்குதுங்க. நம்ம எப்படின்னா பிடிச்சிருக்கோம். இது வந்து சின்ன மீன், இதோட பெருசுக்கு நம்ம மாடு தான் பார்ப்போம் கொஞ்ச நேரத்தில். பாருங்கள் களத்துலக்கே பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்கள், கேட் பீஸ். நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, அங்கே பாருங்கள், மீன் பிடிக்கிறதுக்காண்டியா புழு எடுத்துகிட்டு இருக்கோம். புழு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயல் பகுதியில் இருக்கோம் அப்படிங்கிறக்காண்டி அங்கே வந்து தோண்டிட்டு இருக்கோம். வாங்க, புழு வந்து நம்ம வந்து இன்றைக்கி எடுத்து இன்றைக்கி மீன் பிடிச்சே தீரணும்னு வந்திருக்கோம். ரொம்ப ஈரம் தண்ணியில் தோண்ட மேலே தோண்ட ஈரமாக அந்த அதை அப்படியே தூக்கு கட்டிடலாம். இருக்குதா? இருக்கா?
இருக்கு.
அதை அப்படியே தூக்கி அந்த கட்டியாப்புனா பாருங்கள், புழு வந்து நம்ம ஆள் வந்து எடுத்தாப்புல நம்ம அங்கே பாருங்கள், சுற்றி சுற்றி அடிக்க பாருது. இங்கே மடையை சுற்றி சுற்றி
அடி கட்டியா சாப்பு சாப்பு மண்டையில அடியா சப்பு சப்பு.
மடையை சுற்றி சுற்றி அடிக்காம முள் படுத்துட்டேன்.
முள்ளு படுக்கலாம் நல்லா இருக்கும்னா இன்னும் தோண்டி கொண்டு வந்திருக்கணும். என்ன தப்பு
அது இதே இருக்கட்டும்.
வராது. முள்ள தூக்கி போட்டு
முள்ளுக்குள்ளே போட்டால் கரெக்டாக மடைக்குள்ளே போட்டு, இல்லை மடையை தள்ளி பக்கத்தில் போட்டோன்னா நல்லா இருக்கும்.
ஏன் மடைக்கு வெளியே போடணும் முடியாம.
ஏய் இப்போ இழு இழுல ஏடி இழு.
போட்டோன்னு போகுது.
ஏ இழு, அது இருக்குது. இது இது உள்ளே பொண்ணு இல்லை. பொறுமையாக பொறுமையாக இல்லை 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 பையில் பையில் பையன். இல்லை இல்லை. ம் ம் பனையேறி கிடையாது. ஏ ஆமாம், கலத்துறது.
அதுதான் போச பார்த்தோன்னே தெரியுதே பனையேறின்ட்டு.
சரி விடுங்க. நல்லா
இது கை ஃபுல்லாக தசை முள்ளு குத்தும்.
பையன். சரி குடி. அடுத்து அடிக்க வேணாம், அடிப்போம். அதை பிடிச்சி அடுத்து ஆள் தான் கிடைக்கும்.
வெறும் முள் கை ஃபுல்லாக குத்தும் தோசை.
தண்ணிக்குள்ள விட்றாதல.
ம் ம் அது மாட்டிக்கணும்ல.
அதுதான் பார்த்தோன்னே தெரிஞ்சுல பச்சை கலர்ல பனையேறின்ட்டு.
அடோ என்ன போடு இந்த சைடு பண்ணி. ம் ம் போடுங்க போடுங்க போடுங்க.
கடிக்க சொல்லி உஷாராயிருக்கும் அந்த பையங்க.
இங்கே போடுங்க போடு. கிடக்கும் பையன் கிடக்குது.
பையன் எங்க போட்ட?
ஆ இருக்கிற எட்டு பண்ணலாம். இல்லை பையன் இப்போ துள்ளிட்டு இருக்கலாம்.
எங்கடா?
அந்த அங்கே தான் கிடப்போம் பக்கத்தில். அங்கே தள்ளி இருக்கா? அங்கே தள்ளி போ, அந்த இடத்துல போய் கிடக்கும். ஏன்னா இல்லைன்னா போட்டோம்னா நான் ஒரு ஆள் தேடின்னு சொல்கிறேன். பரவாயில்ல, உட்காந்துருந்தா மடம் மட்டும் சரியில்லாமல் இருந்தால் இருக்கும். ம் அண்ணா. ஏ ஏய் இரு இரு இரு, பையில் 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 கொண்டா கொண்டா
என்ன
அடுத்த பனையேறி.
கொண்டா கொண்டா கொண்டா. ஏய் சிலேப்பி அம்மா இருக்க.
பனையேறி.
ஏய் பாரதி நல்ல இருக்கல புள்ள.
என்ன தோசை இவ்வளோ பெருசாக கிடக்கு.
ஏய் புள்ள புள்ள எல்லாத்தையும் எதுவும் விட்டுறாத. நல்லா இருக்குது.
நான் சொன்னோம்னா இங்க வந்தா கண்டன் நல்லா கிடைக்கும்.
ஒரு
அங்க இருந்தா ஒரு காசு ஆகாது.
சிலேப்பி மாதிரி கிடக்கணும். இது திங்க மாட்டானா?
திங்க மாட்டோம்னா திங்கலாம் தோசை.
ம் என்ன விட்டுட்டியா மீனா?
ஏ அது முள்
அட பாவிங்களா.
இனிமேல் எஸ்கேப் ஆயிரும்.
ஓவர் தோசை, குத்துது ஓவரு.
சரி ரைட்டு, அடுத்தபடி.
நீ கரையில வச்சு இனிமேல் கலட்டு, திருப்பி கலட்டு.
ஆ இங்கே தள்ளி விட்டு.
மீனை பிடிச்சி தாரம் கலட்டு, அது கையில்
சரி
சரி, அது
குத்துது தெரியும்.
சரி ரைட்டு ரைட்டு போடு.
குத்தும், அது தெரியும். ஒரு ஆள் எதுவும் மாட்ட மாட்டேங்கன்னா
மாட்டு போடு.
கரெக்டா இதுலயே போட்டான் பாரு.
ஏ உள்ளே போக மாட்டேங்குது.
திரும்பவும் ஒரு பெருசு செத்தான். தூக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும்.
பாரதி பைய பைய பையா பையலு.
பெருசு பெருசு அண்டை
பைய பையல் கொண்டா கொண்டா. ஆ பைய பையலு. பாட்டி பைய பைய அத்திரத பைய கொண்டா. ஆ பையலு. ம் பாருங்க, சரியான பெரிய மீன் நம்ம பிடிச்சாச்சு. பாரதி பையில அத்து விடாத, பொறுமையா பொறுமையா பொறுமையா.
அக்கல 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 அக்கல.
ஏன்னா பாரதி சரியான மீன் தான்.
மூஞ்சிலே நினைச்சேன் பெருசுன்னு, அதே மாதிரி
கொண்டா கொண்டா.
ஏய் இரு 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 இரு.
அத்துறாம அத்துறாம முள்ள பையன் பொறுமையா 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 பாரதி மீனை பிடி, மீனை முடியல.
இல்லை முள்ள நெளிச்சிடாமல
ஏய் இரு தோசா. உன்னைய விட்டு ஓட்டா.
ஏ நீ இங்கே அதை பண்ணு.
கரையில தூக்கி போட்டு
பைய பைய அப்படியே கொண்டா, கொஞ்சமாக கொண்டா.
வாய்க்கிட்ட கை இருந்தா பிரச்சனை இல்லை.
ம் ஏய் கரையில் தூக்கிட்டு ஓடுறாம பார்த்துக்கா. ஏன்னா என்ன பண்ண
ஏய் இரு தோசா.
நீ உள்ள விழுந்துடாதா, இங்கே தள்ளி கொண்டா இப்போ.
செதிலுக்குள்ள கை கூட வேண்டாமா தோசா?
சரி ரைட்டு விடு. ஆ
அவர் கண்ணை பார்த்தியா? நினைச்சேன் பெருசுன்னு.
சூப்பர். முள்ளே நினைச்சிட்டான்.
சரி சரி, அது நேராக்க முடியாதா? அப்படி
நேராக்கலாம், ஆனா உடச்சிடாம நேராக்கணும்.
நேராக்க இந்த மடையில் வச்சு
நினைச்சேன் பேரு பெருசுன்னு, அதே மாதிரி வாய வாக்கன்னு.
பாரு பாரதி பையன்.